Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், உங்கள் மனைவியை மட்டம் தட்டுவது, குறை கூறுவதால் அவர்களுக்குள் ஏற்படும் மாற்றங்கள். பெண்கள் என்னதான் பட்டங்கள் முடித்தாலும், உலகை போற்றும் அளவில் திகழ்ந்தாலும் தன் கணவனிடம்தான் முதல் பாராட்டுதலை எதிர்பார்ப்பாள். இதை யார் ஒருவராலும் ஈடு இணை செய்ய முடியாது. சில ஆண்கள் மனைவியை திட்டுவதும் குறை கூறுவதும் தங்கள் கௌரவம் என்பது போல கருதுகிறார்கள். ஆனால் உண்மையில் இது ஆண்மகனாக இருப்பதற்கான இழுக்கு. உங்கள் மனைவி தவறை செய்தாலும் கூட, அடிக்கடி அவர் செய்யும் செயல்களில் தவறுகள் நிகழ்ந்தாலும் கூட, அதை நீங்கள்தான் அரவணைப்புடன் எடுத்து கூறி அவருக்கு புரிய வைக்க வேண்டும். அதற்கு மாறாக அவரை மட்டம் தட்டி குறை கூறுவதால் அவருக்கு இல்வாழ்க்கையில் நாட்டம் குறைந்து குடும்பத்தார் மீது வைத்திருந்த காதல் சிதைந்து போகிறது. தன்னம்பிக்கை இழப்பு. திருமணத்திற்கு பிறகு ஒரு பெண்ணுக்கு தன்னம்பிக்கையும் பாராட்டுதலும் அதிகமாக கணவனிடம் இருந்துதான் கிடைக்கும். மற்றவரை விட தன் கணவனின் பாராட்டை தான் ஒரு பெண் மிகவும் எதிர்பார்க்கிறாள். அது கிடைக்காமல் அடிக்கடி தன் கணவன் தன்னை மட்டம் தட்டி குறை கூறினால் அவள் மனதளவில் தன்னம்பிக்கை இழந்து விடுகிறாள். விரக்தி. நிறைய பெண்கள் திருமணத்திற்கு பிறகு விரக்தியடைய பெரும் காரணமாக இருப்பது இந்த மட்டம் தட்டுவதுதான். இது அவர்களை எதிர்மறை செயல்களில் கூட ஈடுபட தூண்டுகிறது. எனவே எக்காரணம் கொண்டும் உங்கள் மனைவியை மட்டம் தட்டவோ குறை கூறவோ வேண்டாம். பாசம் குறையும். மட்டம் தட்டுவதால் கணவன் மீது மட்டுமன்றி குழந்தைகள், உறவினர் என அனைவரின் மீதும் அந்த பெண் வைத்திருக்கும் பாசம் குறைகிறது. தனிமை. தான் என்ன செய்தாலும் மட்டம் தட்டினால் தான் எந்த செயலுக்கும் லாயக்கு இல்லை என்பது போல உணரும் அந்த பெண் தனிமையை உணர ஆரம்பிக்கிறார்.
மன அழுத்தம். யாரும் தன்னை மதிக்காமல் இருப்பது, தனிமை போன்றவை அந்த பெண்ணுக்கு மன அழுத்தம் அதிகரிக்க பெரிய வாய்ப்பாக அமைகிறது. இல்லற வாழ்க்கையில் நாட்டம் குறையும். நீங்கள் உங்கள் மனைவியை மட்டம் தட்டி குறை கூறிக்கொண்டே இருந்தால் அவருக்கு தாம்பத்திய உறவில் ஈடுபடும் நாட்டம் குறைந்துவிடும். மனதளவில் பாதிக்கப்படுவதுதான் இதற்கு காரணமாக அமைகிறது. எரிச்சல். வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள் ஏற்பட்டாலோ, குழந்தைகள் சிறிய தவறுகள் செய்தாலோ கூட எரிந்து விழத் தொடங்குவார்கள். காரணமே இன்றி கோபம் வரும். அதற்கு காரணம் நீங்கள் மட்டம் தட்டுவதுதான். பாராட்டுதலின் அவசியம். பாராட்டுதல் தான் சிறந்த ஊக்கமளிக்கும் செயலாகும். அதிலும் மனைவிகளுக்கு தன் கணவனிடம் இருந்து கிடைக்கும் பாராட்டுதான் மிகவும் முக்கியமானது. புதிதாக அவர் உங்களுக்காக சமைக்கும் போது, வேலை இடங்களில் அவர் முன்னேற்றம் காணும் போது, சிறிய அளவில் அவர் சாதித்தாலும் கூட பாராட்ட வேண்டும். தவறுகள் ஏற்படுவது சாதாரணம். அதற்காக கோபமாக நடந்து கொள்வது என்றுமே தீர்வளிக்காது. பொறுமையாக எடுத்து கூற வேண்டும். பண்பாக பேசுங்கள். நீங்கள்தான் அவருக்கு அரவணைப்பாக இருந்து எது நல்லது, எது கெட்டது, எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கூற வேண்டும். இல்லறம் சிறக்கும். வீணாக மட்டம் தட்டி குறை கூறி அவரை மனதளவில் பாதிப்படைய செய்து இல்லற வாழ்க்கையை சீர்குலைக்காமல் பண்பாக பேசி பாராட்டி அரவணைத்து உங்கள் இல்லறம் சிறக்க உதவிடுங்கள். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், உங்கள் மனைவியை மட்டம் தட்டுவது, குறை கூறுவதால் அவர்களுக்குள் ஏற்படும் மாற்றங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.